எனக்கு அன்பான தேவஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, இப்போ இங்க பாருங்க, இந்த மிரரை பார்க்கும்போது நம்ம எப்படி இருக்கிறோமோ அப்படியே இந்த கண்ணாடி நம்மளை காட்டும். அது போலதான் தேவன் அன்பாகவே இருக்கிறாராம். நம்ம தேவன் அன்பாகவே இருக்கிறார்னு நம்ம வார்த்தையில மட்டும் படிச்சா போதாது, நம்மளும் பிறர் மேல அன்பா இருக்கணும். இந்த மிரர் எப்படி நம்ம எப்படி இருக்கிறதோ அதை காட்டுதோ, நீங்க யார் மேல எப்படியாப்பட்ட அன்பு வச்சிருக்கிறீங்களோ அந்த அன்பே பிறர் நமக்கு தருவாங்க. அன்பை பொய்யா வைக்காதீங்க, ஆராய்ஞ்சு அறியணும். நம்ம பிறர் மேல அன்பு இருக்குமா? இவங்க என் மேல அன்பு காட்டாத இருக்கிறாங்க, அவங்க என்கிட்ட பேசாத போறாங்க, அவங்க என்னை பார்த்து பார்க்காத போறாங்க அப்படி நம்ம மற்றவங்களே குறை சொல்றதை காட்டிலும் தேவன் நம்ம மேல அன்பு கூர்ந்தது போல நம்மளும் பிறர் மேல அன்பு கூறணும். அவர் அன்பானவரா. இந்த கண்ணாடி கிட்ட எப்படி நம்ம அழகா இருக்கிறத பார்த்து நம்ம ரசிக்கிறோமோ அது போல நம்மள பிறர்கிட்ட அன்பா இருக்கிறத பார்த்து நம்ம தேவன் நம்மளை பார்த்து ரசிப்பாரு. நீங்க அன்பாகவே இருங்க. இயேசு நம்ம மேல் வைத்த அன்புனால தன்னையே நமக்காக தந்தாரு. நம்மளும் ஜனங்க மேல, நம்ம பார்க்குறவங்க மேல, எல்லார் மேலேயும் அன்பு வைக்கும்போது அந்த அன்பு தேவன் நம்மளை பார்த்து ரசிக்க வைக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.